இந்த வண்டியில் த்ரீ தேர்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்சு மட்டுமா? ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாலே போதும், த்ரீ தேர்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து ஒரு வண்டி கிடைக்குமா? கிடைக்கும். லேட்டஸ்ட்டாக Bajaj Freedom one twenty five launch ஆகி ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டு வருது. வேர்ல்டு ஃபர்ஸ்ட் சிஎன்ஜி பைக்னே ரொம்பவே பெருமையாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிஎன்ஜியோட சேஃப்டிக்காகவே கிராஷ் டெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து டன் லாரியை வச்சு அதில் கூட சிஎன்ஜி ரொம்ப சேஃப்டியாக இருக்குன்றதை லான்ச்சில் காட்டினாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி இன்ஜினும் நைன் பாயிண்ட் பிஎஸ் பவரும் nine point seven newton metre டார்க்கையும் produce பண்ணக்கூடிய வண்டி. கண்டிப்பாக ஒரு சிட்டி டிரைவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வண்டி தான் நான் சொல்லுவேன். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடல் வருது. நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்கிறது பேஸ் வேரியண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் டாப் அண்ட் நீங்கள் எடுக்க போனீங்க அப்படின்னா one lakh ten thousand ex-showroom ப்ரைஸே வரும். சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தாங்க. டிஸ்க் இருக்கும், எல்இடி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குமே. பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்மு மட்டும் தான் வரும். அதோட அற்புதமான விஷயம் கேட்டிங்க அப்படின்னா ஒரு நாலு மெம்பர் கூட சீட்டில் கம்ஃபர்ட்டாக போகிற அளவுக்கு ஒரு நல்ல ஸ்பேஷியஸே கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரேமு எல்லாமே குவாலிட்டியாகவும் பில்ட் குவாலிட்டியாகவும் நல்லாவே காட்டியிருக்காங்க. சிஎன்ஜியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டூ கேஜியும் பெட்ரோலோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா டூ லிட்டரும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இவி செக்மெண்ட்டில் இது ஒரு பயங்கரமான ஒரு பெரிய காம்படிஷனை கொடுக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு நீங்கள் இந்த வண்டியை பற்றி என்ன நினைக்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சர்க்கிளில் யாராவது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் செக்மெண்ட்டில் பைக் வாங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு வண்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டில் எந்த வண்டி பிடிக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஆட்டோமொபைல் கண்டென்ட் பிடிக்குன்னா மறக்காமல் ஃபாலோ பட்டனை தட்டி விட்ருங்க.